Hello friends, J M Tamil Solar Tech உள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு வாட்ஸ், ஓகேங்களா, மூணு ஹெச்பி. இது வந்து பார்த்தீங்கன்னா போரில் இருக்க போகிற முந்நூறு அடிக்கு இறக்க போகிற ஒன்னே கால் இன்ச்சு டெலிவரி போட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சன் பேண்ட் வந்து மூணு பேனல் போட்டுங்கிற ஐநூற்றம்பது. அதுக்கு முன்னாடி நம்முடைய முதல் முறை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். எங்கன்னா வந்து விவசாயத்துக்கு யூஸ் பண்ணணும், இல்லை வந்து கம்மி செலவு பண்ணால் பிஎல்டிசி போட்டுங்க, இல்லை எக்ஸ்ட்ரா எவ்வளோ எத்தனை ஹெச்பி வேணும்னாலும் போட்டுக்கலாம், ஓகேங்களா. வாங்க வீடியோக்கலாம். ஆனால் நீங்கள் பேர்னா?
உங்கள் பேர் என்ன?
என் பேர் கிருஷ்ணமூர்த்தி.
கிருஷ்ணமூர்த்தி. இது என்ன ஊர்னா?
செம்பட்டி.
செம்பட்டிங்களா?
அருப்புக்கோட்டை பக்கம் செம்பட்டி.
செம்பட்டி, ஓகே. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
விருதுநகர் மாவட்டம்.
விருதுநகர் மாவட்டம். இங்கே தான் போட்டு கொடுக்க போகிறோங்க. போடலாம், எப்படி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
வீட்டுக்கு செல் பக்கத்து வா, வேலைக்கு வாங்க.
பேனல் பாருங்கள், மேலே வச்சுருக்குது. இது மோட்ரு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சத் சுத்தமாக மூடிக்கிச்சிங்க பாருங்கள், தண்ணி வருது. இல்லை அண்ணாவுக்கு தான் போட்டுக்கணும், ஓகேவாண்ணா?
ஆ ஓகே.
சுத்தமாக வெயிலே இல்லை, வேற தண்ணி வேறு எதுனா பிஎல்டிசி இல்லைன்னா அந்த இதில் கூட வராது. மேலே பேனல் போட்டுனுக்குது, தண்ணி பாருங்கள். வெயில் இல்லை, சுத்தமாகவே மூடிக்குது. கோல்டாக இருக்குது, அப்படியே ஈர காற்று அடிக்குது.
வெயில் வந்தால்.
வெயில் வந்தால் ஃபுல்லாக ஒரு இடத்துல இது மாதிரி ஓடுறதே இல்லை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே மூடி நிற்குது. ஆனாலே மோட்டர் ஓடுது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே மூடின்னு தான் இருக்குது, ஆனால் தண்ணி ஓடுது, ஓகேங்களா. இதுதான் பிஎல்டிசின்ற மோட்ரு. பிஎல்டிசி வந்து இப்போ சக்ஸஸ்ஃபுல் தான். அவங்க வந்து சொல்கிறவங்க வந்து பற்றி ஏசி மோட்ரு ஓடுறதுக்கு அப்படி சொல்லுவாங்க. லோ வோல்டேஜ்லேயும் நல்ல உப்பு தட்டி இல்லைன்னு வச்சுக்க, அது பாட்டு மூணு வருஷம் நாலு வருஷம் ஓடினே இருக்குது. அது பாட்டுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சர்வீஸும் பண்ணிக்கலாம். உப்பு தண்ணி மட்டும் இல்லைன்னா எந்த பிரச்சனையும் வரதில்லை, ஓகேங்களா. அடுத்த வீடியோவில் சந்திக்க வரை நான் உங்களுக்கு லைக் மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டையிலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம், ஓகேங்களா, ஒரு பத்து கிலோமீட்டர். பாய். அடா, உன் பேர் என்னடா?
ரோஹித்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இவனும் பாருங்கள், எல்லாம் பைப்பெல்லாம் இவன் தான் எடுத்து கொடுத்தான் அவங்க அப்பாவுக்கு.
ரோஹித்.
தான் தண்ணி பாரு, லோ வோல்டேஜ் ஓடுனது. அப்பா கிட்டே கேட்டுங்க, அவர் ஏசி மோட்டர் பண்ணுறாரு. அண்ணா ஓகே தானே?
ஆ
ஆ மூடின்னு தானே இருக்குது. எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
கோல்டாக இருக்குது ஃபுல்லாகவே காற்று.
இல்லை, இன்னும் வெயிலே அடிக்கலை. நான் என்னது எனக்கு ஒரு ப ஒம்பது மணிக்கு மேலே தான் ஓடும் என்னமதெல்லாம்.
சரி சரிங்க,
இப்போ வந்து நமக்கு இந்நேரத்துலேயே ஓடுதுன்னா பெரிய விஷயம்.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா.
இந்த இதில் ஓடுதுன்னா அதைத்தான் கேட்குறேன். நமக்கு வந்து ஆ ம் அப்படின்னா அஞ்சு மணி வரைக்கும் ஆறு மணி வரைக்கும் ஓட்டலாம் சார்.
ஃபுல்லாக மூடினே இருக்குது பாருங்கள், சுத்தமாகவே மூடின்னு இருக்குது, கோல்டாகவும் இருக்குது.
அஞ்சு மணி வரைக்கும் ஓட்டலாம்.
அஞ்சு அஞ்சு மணி வரைக்கும் ஓடும் இது.
அஞ்சு மணி வரைக்கும் ஓடும்.
ஆ
அஞ்சு மணி வரைக்கும் ஓடும்.
சரி சரிண்ணா. மேலே தான் பேனல் போட்டுக்குது. இந்த இடத்துல வந்து மூணு பேனல் தான், பிஎல்டிசி பேனல் மூணு பேனல் தான் போட்டுக்கிறேன். அதுலேயே வந்து ஓடுது பாருங்க.
அது இப்போ மோட்ரு த்ரீ ஜிபி மோட்ரு வந்து எவ்வளோ வரும் சார்?
இதாண்ணா இது வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வருதுண்ணா.
ஆமாம், இருபத்தாயிரம் வரும்.
ஆ, இதில் ஆறு பேனல் போடலாம்.
ஆ, நமக்கு அதுக்கு பதினஞ்சு பேனல் போட்டு வச்சுருக்கேன்.
ஆறு பேனல் போட்டு ஓட்டலாம். சரி சரிண்ணா. வேணுன்னா மோட்ரு மாற்றிக்கலாம், அப்படின்னு மாற்றலாம்.
மோட்டரை மட்டும் மாற்றினாலும் இந்த மாடு ஓட்டிடலாம்.
ஆ, ஓட்டிக்கலாம்.
கரெக்டு.
ஆ, ஃபுல்லாக வந்து லோ வோல்டேஜ் தான் இது இருக்குது. ஓகேங்களா? லோ வோல்டேஜ்னு ஓடுது பாருங்கள். லோ வோல்டேஜ்லேயும் ஓடுது. ஓகேங்களா? என்னடா ஓகேவாடா? ஆ சுபார் சொல்லு, என்னடா படிக்கிற? ஃபுல்லாக வந்து பைப் முறைகள் தான் எடுத்து கொடுத்தான். ஓகேங்களா? சூப்பராக இந்த வயசுலேயே வந்து இந்த மாதிரி சொல்லிக் கொடுங்க. யாராக இருந்தாலும் சரி, சொல்லிக் கூட அந்த பசங்களை விட்டுறாதீங்க. அது பாட்டுக்கு என் மகன் பெற்று வச்சுன்னு மகன் பெற்று வச்சுங்கிற எல்லா குழந்தைங்களும் அப்படியே இருக்கட்டுன்னு இந்த சுறுசுறுப்பாக இருந்தால் தான் லாஸ்ட்டாக வந்து ஜெயிக்கிறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஓகேவா? தண்ணி ஓடுதாடா? சரி, என் சேனலை பார்ப்பியா? பார்க்கறது இல்லையா? தமிழ் மின்னல்னு போடு அப்பா வீடியோவில். ஆ, தமிழ் மின்னல் சோலார்னு போட்டுனா வீடியோவில் நீனும் வருவேன். ஆ, ஓகே
ம்
அண்ணா. ஓகேவாண்ணா, போடலாமா?
போடலாங்கண்ணா.
பேசுங்கண்ணா, எதுனா தெரிஞ்சு பேசுங்க. எத்தனை பேனல் போட்டுங்குது?
மூணு பேனல் போட்டிருக்கோம்.
சரி சரி. எவ்வளோண்ணா காசு ஆயிடுச்சு மொத்தமாக? பைப் ஒயர்லாம் சேர்த்து எவ்வளோ வந்துனுக்கும்?
இதுக்கு பைப்புக்கு ஒரு இருபத்தி இருபத்தாறுரூவா.
இருபத்தி ஆறு ரூபா.
ஆ
இதுக்கு இன்னும் டோட்டல் சொல்லலை.
சரி சரிண்ணா.
ஆமாம், ஏற்கனவே ஐம்பது ரூபா கட்டியிருக்கு.
ஓகேண்ணா. சரிண்ணா, ஓகேண்ணா.
மேற்கொண்டு எவ்வளோன்னு அவர்கிட்ட கேட்டுக்கிறேன். வந்து கேட்டு
சரி சரி, ஓகே. சரிண்ணா, ஓகேண்ணா.
ஃபிட்டிங்ஸ் மட்டும் இருபத்தாறு ரூபா வந்துருக்கு.
ஆ சரிண்ணா, ஓகே.
பைப் ஃபிட்டிங்கு.
பைப்பு மோட்டரோட ஃபிட்டிங்ஸ் மட்டும் இருபத்தாறு ரூபா.
ஆ ஓகே.